ஹாய் வீவர்ஸ், செம்மையான அப்டேட்டு கார்த்திகை தீபம் சீரியலை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாரு கார்த்திக். அது மட்டும் இல்லாமல் வந்து எப்படி வந்து ரேவதி உயிர் பொழைச்சிருவாங்கன்னு சொல்லி நம்பிக்கை இருந்தாலுமே வந்து கார்த்திக் வந்து இவர் இவர் ரேவதியை வந்து இப்படிலாம் பண்ணது மாயா தான், அவளை உடனடியாக வந்து கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ரொம்பவே வந்து தீவிரமாக இறங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதியை வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி நிலைமையில பார்க்கறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து ரேவதி மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து ரேவதி வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கரெக்டாக வந்து காரில் வரும்போது கூட சொல்லுவாங்க. ஆனால் ரேவதிக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணாதுக்கு முன்னாடி வந்து கண்டிப்பாக வந்து பிளட் பிளட் தேவைப்படுது, அந்த பிளட் குரூப் வந்து ரே யாராவது ஒருத்தருக்கு தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து எல்லாத்துக்கும் அந்த பிளட் குரூப் இருக்குமான்னு தேடி பார்க்குறாங்க. அந்த பிளட் குரூப்பே இல்லை. ஏன்னா வந்து ரோகிணி வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ கூட வந்து பாட்டி தான் வந்து பிளட் பிளட் கொடுத்தாங்க. ஆனால் வந்து ஒரு ரேவதிக்கு வந்து அந்த பிளட் குரூப் இல்லாதனால வந்து ரொம்பவே வந்து கார்த்தி வந்து எல்லா இடத்துலையும் தேடுறாரு. அப்படின்னு பார்த்து புதிய கேரக்டர் கொண்டு வராங்க. அவங்க வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு செம்மையாக பாட்டு போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த மாலதின்னு ஒருத்தவங்க, அவங்களுக்கு தான் வந்து இந்த பிளட் குரூப் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவங்களோட கான்டாக்ட் நம்பர்லாம் கொடுத்து வந்து இவங்க பேச சொல்கிறாங்க. அதை வந்து ஒட்டு கேட்ட சந்திரகலா வந்துக்கிட்டு இது இதில் கூட வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி வந்து இது மாதிரி ரேவதி வந்து ரேவதியோட நிலைமையை பாரு, ரேவதி வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கா, அவள் வந்து கண்டிப்பாக செத்தானா, ஒரு உயிர் பிழைக்கவே கூடாது, எங்கள் அக்கா குடும்பத்தில் யாராவது வந்து இறந்தா தான் வந்து எங்கள் அக்காவுக்கு வந்து கொஞ்சமாவது வந்து திமிரு அடங்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுகிறாங்க. இதை கேட்ட சிவனாண்டி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ என்னன்னு மட்டும் விஷயத்த சொல்லுன்னு சொல்லிட்டு ரேவதியை பார்ப்பாங்க. இவ இவ்வளோ கண்டிஷனில் இருக்காளா, ரொம்பவே நல்லது, சாமுண்டேஸ்வரர் அழுகிறத வந்து என் கண்ணால் பார்க்கணும்னு சொல்லிட்டு காளியம்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்பன்னு பார்த்து வந்து சந்திரகலா என்ன சொல்லுவாங்க, இது மாதிரி வந்து அந்த மாலதிக்கு தான் வந்து ரேவதியோட பிளட் குரூப் இருக்குது, அப்போ வந்து அதனால தான் வந்து அந்த டிரைவர் பையன் வந்து அந்த மாலதியை தேடி போயிருக்கான், அந்த ஊருக்கு போயிருக்கான், அந்த வீட்டுக்கு போயிருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடம் அட்ரஸ்லாம் கொடுன்னு சொல்லி சொல்லும்போது மா அவங்களுக்கு கார்த்திக் முன்னாடியே வந்து அந்த அந்த சிவனாண்டி போயிடுவான். சிவனாண்டி போய் வந்து நீங்கள் தான் வந்து மாலதியா ரேவதிக்கு ரத்தம் கொடுக்குற பொண்ணா அப்படிங்கும்போது ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லும்போது நான் தான் ராஜா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா வந்து கார்த்தி வராதுக்கு முன்னாடியே வந்து மாலதியை வந்து சிவனாண்டி வந்து ஏற்கனவே அந்த இடத்துல வந்து கூட்டிகிட்டு போயிடுவார். கூட்டிகிட்டு போயிருக்க வந்து தெரியாமல் வந்து கார்த்தியும் வந்து மயில் வாகனம் வேகமாக வந்து வருவாங்க. வரும்போது வந்து அந்த வீட்டில் போய் பார்த்தோம்னா இல்லை நீ இப்போ தான் ஒரு ஆள் வந்து ராஜான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்டு அதிர்ச்சி ஆவாங்க. என்ன ரேவதி விஷயத்தில் கூட யார் இப்படி விளையாடுறதுன்னு சொல்லி தெரியாமல் ரொம்பவே வந்து கடுப்பாயிருப்பாங்க. ஒரு குழு கிடைக்கிது, இதெல்லாம் பண்ணது வந்து சிவனாண்டியா இருக்குமான்னு சொல்லிட்டு, இல்லை இது மாதிரி விஷயத்தில் அவன் விளையாட மாட்டான்னு சொல்லி, இல்லை இது மாதிரி விஷயத்துல அவன் விளையாடுவான், கண்டிப்பாக வந்து யாரோட உயிராக இருந்தாலுமே அவன் உயிரோட விளையாடுறது ரொம்பவே அவனுக்கு வந்து சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே வந்து கார்த்திக் வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது வந்து இல்லை எனக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ வந்து இல்லை நீ தான் எதுவும் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த மாலதியை வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு வந்து கடத்தி கடத்தி வச்சிருக்கிறத வந்து ரொம்பவே கார்த்திக் வந்து கஷ்டப்பட்டு வந்து கூட்டிகிட்டு வந்துடுவார். கூட்டிகிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் வந்து ரேவதியை வந்து காப்பாற்றுறதுக்காக வந்து பிளட்டும் கொடுத்துருவாங்க. இந்த ரேவதி வந்து உயிருக்கு வந்து எதுவும் ஆபத்து இல்லை. ஆனால் சந்திரகலாவோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே வந்து திட்டிடுவார். இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்து வந்து பார்க்கலாம்.